திருவாசகத்துக்கு இணையாக ஒரு பாடல் நம்மை உருக வைக்கும் அப்படின்னா அது சிறுமணவூர் முனுசாமி அவர்களால் 300 வருடங்களுக்கு முன் எழுதப்பட்ட நடராசர் பத்து பாடல். அந்த பாடலில் வரக்கூடிய ஒரு சில அடிகள்: மானாட மழுவாட மதியாட புனலாட மங்கை சிவகாமியாட, மாலாட நூலாட மறையாட திரையாட மறை தந்த பிரம்மனாட, நுரை தும்பை அருகாட நந்தி வாகனமாட நாட்டிய பெண்களாட, வினையோட உனைப்பாட எனை நாடி இதுவேளை விருதோடு ஆடி வருவாய் ஈசனே சிவகாமி நேசனே எனை ஈன்ற தில்லைவாழ் நடராசனே. இந்த பாடல் அடிகளை நீங்க ஏற்கனவே எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குல்ல. thillana mohanambal படத்துல வரக்கூடிய மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்ன என தொடங்கக்கூடிய பாடலின் கடைசி சரணத்துக்கு கண்ணதாசனுக்கு அடி எடுத்து கொடுத்தது இந்த நடராசர் பத்து பாடல் வரிகள் தான்.
மானாட மலராட மதியாட நதியாட மங்கை இவள் நடனமாட, வானாட மண்ணாட கொடியாட இடையாட வஞ்சி இவள் கைகளாட, சுவையோடு நானாட எனை நாடி இதுவே.